ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமொழிகள் 10:30. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. நீதிமானுடைய வேர் நிலைத்திருக்கும். நீதிமானுடைய குடும்பம் அசைக்கப்படுவதில்லை. அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டிருப்பான். தன் காலத்திலே தன் கனியை கொடுப்பான். இப்படி நீதிமானை குறித்து அநேக ஆசீர்வாதமான காரியங்களை வேதத்தில் நம்ம பார்க்கலாம். நீதிமான் பனையைப் போல அவன் உயர்ந்து செழித்திருப்பான் என்று நீங்கள் நீதிமொழிகள் புத்தகத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அநேக விஷயங்களை நீதிமான்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். அதே விதமாக அநேக மாதிரியை, அதாவது மனிதர்களை நமக்கு சாட்சியாகவும் அவர் வைத்திருக்கிறார். அப்போ நீதிமானை போல நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை செழிப்பாய் ஆசீர்வாதமாய் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. அப்போ ஆண்டவர் வேதாகமத்தில் நீதிமானை மிகவும் நேசித்து அவரை அந்த நீதிமானை உன்னதமான நிலையில் கொண்டு போய் சேர்க்கிறவராய் அவர் இருக்கிறார். அப்போ நீதிமான் என்றால் யார், எப்படிப்பட்டவனாய் இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவனை இந்த உலகத்தில் பிரதிபலிக்கிறவனாய் இருக்க வேண்டும். தேவனுடைய குணத்தை இந்த உலகத்தில் பிரதிபலிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஏசாயா 33:15 சொல்லப்படுகிறது, நீதியாய் நடந்து, எப்பொழுதும் நீதிமான் நீதியாய் நடக்க வேண்டும். செம்மையானவைகளையே நம்ம பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எப்பொழுதும் செம்மையான நல்ல ஆரோக்கியமான காரியங்களை நாம் பேச வேண்டும். இடுக்கண் செய்வதால் வரும் பலனை, ஆதாயத்தை நம்ம என்ன பண்ண வேண்டும்? வெறுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் வட்டி வாங்குவதை நம்ம என்ன பண்ணணும்? உதறி தள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அவன் அடைத்து கொள்கிறான் என்றும், பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவனாய் இருக்கிறான் என்றும் வேதவசனம் சொல்லுகிறது. இப்படிப்பட்டவன் நீதிமானாய் நீதியான காரியங்களை செய்கிறவனாய் இருக்கிறான். இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை ஆண்டவர் நமக்கு மாதிரியாக வைத்திருக்கிறார். அப்போ நீங்கள் நீதியாய் நடந்து செம்மையாய் பேசி இடுக்கண்ணால் வரும் பணத்தை, ஆதாயத்தை நீங்கள் விரும்பாமல், இரத்த சிந்துதலை விரும்பாமல், தவறான காரியங்களை பார்க்க செய்ய விரும்பாமல் தேவனுக்கு பிரியமாக நீங்கள் இருக்கும்பொழுது தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். 16வது வசனம் இப்படியாக சொல்கிறது, அவன் உயர்ந்த இடங்களிலே வாசம் பண்ணுவான் என்றும் தன் மலைகளிலே அரணான கோட்டையாக அவன் உயர்ந்த அடைக்கலமாய் அவனுக்கு நான் இருப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த உயர்ந்த ஒரு மலை எப்படி அநேக மக்களுக்கு அது அடைக்கலமாய் அந்த காலத்தில் இருந்துச்சோ, தேவன் அவனுடைய மலையிலே அவன் உயர்ந்த இடத்துல அடைக்கலமாய் இருக்கும்படியாக செய்கிறவராய் இருக்கிறார். அவன் அப்பத்தை அவனுக்கு கொடுக்கப்படும், அவனுடைய அப்பம் அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் தண்ணீர் அவனுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் ஒருவர் நீதிமானாக இருக்கிறாங்களோ அவர்களை உயர்ந்த இடத்துல வைத்து, அது மாத்திரம் இல்லாமல் அவங்க இருக்கிற அந்த இடத்திலே ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து அவருடைய அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்து அவருடைய தண்ணீரை அவர்களுக்கு கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு வேணுமா? நீங்களும் நானும் மேலே படித்த அந்த நீதிமானை போல நீதிமானுக்கு இருக்கிற குணங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். சங்கீதம் 15 கூட அநேக காரியங்கள் நீதிமானை குறித்து சொல்லப்படுகிறது. இவைகளை எல்லாம் நாம் செய்யும் பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் தியானித்த அந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை, நீதிமானை எப்பொழுதும் ஆண்டவரே செழிப்பாக இருப்பான் என்று சொன்னீங்களாப்பா. ஆமாம் ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே நீதியாய் நடந்து செம்மையான காரியங்களை பேசி ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியங்களே நாங்கள் செய்து ஆண்டவரே ஆசீர்வாதத்திற்குள்ளாய் கடந்து போக எங்களுக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.